கல்லை புரட்டி தள்ளி அந்த கல் மேலே அவன் உட்கார்ந்தான். மரித்து போயிருந்த இயேசு அவர் உயிர்த்தெழுந்து சென்றார், அதை நாங்கள் நேரடியாக பார்த்தோம் என்று சொன்னார்கள். உடனே இந்த பிரதான ஆசாரியர்கள் இதை எப்படி புரட்டலாம் என்று யோசிக்கிறார்கள். சத்தியத்தை எப்படி புரட்டலாம் என்று யோசித்து அந்த போர் சேவகர்களிடத்திலே நைசா ஒரு காரியத்தை பேசுகிறார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் நாங்க கொடுக்கிறோம். யோசித்து பாருங்க, எவ்வளவு பணம் வேணும்னாலும் நாங்க கொடுக்கிறோம். உங்களுக்கு ரெண்டு லட்சம் வேணுமா, ரெண்டு கோடி வேணுமா, இந்தாங்க பணம் வச்சுக்கோங்க. நீங்க போய் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நாங்க நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இயேசுவினுடைய சீஷர்கள் வந்து அவருடைய சரீரத்தை திருடி கொண்டு போய்விட்டார்கள் அப்படின்னு நீங்க சொல்லணும் அப்படின்னு அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே இந்த போர் சேவகர்கள் என்ன செய்கிறார்கள்? ஐயோ, நாங்கள் பார்த்தது உண்மையாயிற்றே, இயேசு சொன்னபடி அவர் உயிர்த்தெழுந்தாரே, அவர்தானே தேவகுமாரன், அதை நாங்கள் மாற்றக்கூடாது, சத்தியத்திற்காக நாங்கள் செத்தாலும் சாவோமே தவிர அதை நாங்கள் புரட்ட மாட்டோம் என்று சொல்லாமல் பண ஆசை நிறைந்தவர்களாக பணத்திற்காக சத்தியத்தை அவர்கள் புரட்டினார்கள். அப்படியே போய் வெளியிலே போய் சொல்லிவிட்டார்கள். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பண ஆசையினாலே புரட்டப்பட்ட சத்தியம், பண ஆசையினாலே புரட்டப்படுகிற சத்தியம். எனக்கு சில குறிப்பிட்ட சபைகளை தெரியும். அந்த சபை பிரிவினர் அவர்களுக்கு, அந்த சபையை நடத்துகிற ஊழியர்களுக்கு அந்த ஸ்தாபனத்திலிருந்து கொஞ்சம் உதவிகள் அவர்களுக்கு வரும். அந்த ஸ்தாபனம் அவர்களுக்கு கொஞ்சம் பண உதவி செய்யும். ஆனால் அந்த சபையினுடைய கோட்பாடு என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்று சொல்லுவது. கைகளை தட்டக்கூடாது ஆராதனை வேளைகளிலே, அல்லேலூயா சொல்லக்கூடாது, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பேண்டு அதெல்லாம் வாசிக்க கூடாது. இது அந்த சபையினுடைய கொள்கை. ஆனால் அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அறிந்து கொண்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை எல்லாம் பெற்றுக்கொள்ளுவார்கள். ஆனால் இவங்க என்ன செய்வாங்கன்னா, மற்ற நாட்கள் எல்லாம் நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசித்து அல்லேலூயான்னு ஆர்ப்பரித்து சபையை நடத்துவார்கள். அவங்க ஸ்தாபனத்திலிருந்து உங்க சர்ச்சுக்கு இந்த வாரம் நாங்கள் வரோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டா உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவங்க சர்ச்சில் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சிருவாங்க. ஒளிச்சு வச்சுட்டு சபை மக்களுக்கு சொல்லிடுவாங்க, இன்னைக்கு யாரும் கைத்தட்டக்கூடாது, யாரும் அல்லேலூயா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்காக அங்கிருந்து வருகிற மக்களுக்கு முன்பாக நாடகம் ஆடுவார்கள், வேஷம் அணிகிறார்கள், பணத்திற்காக சத்தியத்தை புரட்டி பேசுகிறார்கள். இன்னும் ஒரு சில ஊழியர்களை நாம் அவர்களிடத்தில் சென்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், ஐயா எங்களுக்கு தெரிகிறது, இதுதான் சத்தியம் என்று தெரிகிறது, இதுதான் உண்மை என்று தெரிகிறது. ஆனால் நாங்கள் இதை சொன்னால் எங்களுக்கு பணம் வருவதில்லையே, எங்களுக்கு பணம் வருவதில்லையே. ஒரு முறை தேவனுடைய ஊழியக்காரர் ஒருவரை நான் சந்தித்தேன். அந்த தேவனுடைய ஊழியக்காரர் ஒருவரிடத்திலே அவரை சந்திக்கும் போது அந்த தேவனுடைய ஊழியர் என்னிடத்திலே சில காரியங்களை அவர் பேசிக்கொண்டே வந்தார். பேசிக்கொண்டே வரும்போது ஒரு காரியத்தை அவர் சொன்னார். ஐயா, உங்களுடைய கூட்டங்களுக்கு எங்களுடைய மக்கள் வந்தால் எங்களுக்கு பிரச்சனையாகி விடுகிறது. அந்த மக்கள் எங்களிடத்துல வந்து கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறார்கள், எங்களாலே பதில் சொல்ல முடியவில்லை. எனவே எங்களுடைய மக்களை உங்களுடைய கூட்டத்திற்கு நாங்கள் அனுப்பவே மாட்டோம். தைரியமாக நேரடியாக சொன்னார். உங்க கூட்டத்திற்கு போகாதீங்கன்னு நாங்கள் சொல்லிடுவோம். அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா, நான் வசனத்தின்படி எதையாகிலும் தப்பா நான் சொல்றேன்னா நீங்க சொல்லுங்க. உடனே அவர் சொன்னார், நீங்கள் வசனத்தை தான் சொல்லுகிறீர்கள், நீங்க எல்லா சத்தியத்தையும் போட்டு உடைச்சிடுறீங்க, எல்லாத்தையும் மக்களுக்கு சொல்லி கொடுத்துடுறீங்க. உடனே மக்கள் வந்து எங்களை கேள்வி கேட்கிறாங்க, ஐயா நாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது, சத்தியத்தை சொல்ல முடியாது. அப்படி சத்தியத்தை சொன்னா எங்களுக்கு காணிக்க கொடுக்க மாட்டாங்க, மக்கள் எங்ககிட்ட வர மாட்டாங்க, எங்களுக்கு பிரச்சனை ஆயிருது. அதனால எங்களுக்கு பணம் வேணும்யா, எங்களுக்கு பணம் வேணும், எங்களுக்கு பிள்ளைகள் உண்டு, மனைவி உண்டு, பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அதுக்கு பணம் வேணும். பணம் வேணும்னா மக்கள் எங்க சபைக்கு வரணும், அவங்க தசமபாகம் கொடுக்கணும், காணிக்க கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்தாதான் ஏன் எங்களுக்கு பணம் வரும், அப்பதான் ஏன் நான் எங்க குடும்பத்தை போஷிக்க முடியும். அதனால அவங்களுக்கு சத்தியம் தெரியக்கூடாது. அதனால உங்க மீட்டிங்க்கு நாங்க யாரையும் அனுப்ப மாட்டோம். வேதனையான காரியம், வெட்கப்பட வேண்டிய காரியம். கேவலம் இழிவான ஆதாயத்திற்காக, அவலட்சணமான ஆதாயத்திற்காக சத்தியத்தை புரட்டுகிற ஒரு மக்கள் கூட்டம், சத்தியத்தை மறைத்து போடுகிற ஒரு மக்கள் கூட்டம். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியர்களை அபிஷேகம் பண்ணினது மனிதர்கள் அல்ல, தேவன். ஊழியர்களை அழைத்தது மனிதர்கள் அல்ல, தேவன். எந்த விசுவாசிகளும் வராமலே இருந்தாலும் சரி, அழைக்கப்பட்ட ஊழியனை தேவன் போஷிப்பார். அவருக்கு மூன்றல்ல, இரண்டல்ல, இருபது பிள்ளைகளை கொடுத்திருந்தாலும் இருபது பிள்ளைகளையும் போஷிப்பதற்கு தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பணத்திற்காக ஒரு நாளும் சத்தியத்தை மறைக்கவும் கூடாது, புரட்டவும் கூடாது. ஆனால் பணத்திற்காக புரட்டப்படுகிற சத்தியம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இந்த வேத புரட்டுகளை குறித்து உங்களுக்கு தெளிவு இருக்கிறதா?